காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா. ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. இது அருணகிரிநாதர் எழுதிய அருமையான சந்தக்கவி. தமிழில் வைதாரையும் வாழ வைக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளும் அதனுடைய சிறப்புகளையும் பற்றி நாம் இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். முருகன் என்றால் ஏன் இவ்வளவு சிறப்புகள் சொல்கிறார்கள்? ஏன் அவருக்கு இத்தனை பக்தர்கள்? ஏன்னா குன்றுதோறாடும் அவனுடைய இடம் அல்லவா? முருகப்பெருமானுக்கு சஷ்டியும் கிருத்திகையும் மட்டும்தான் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததா? இதை பற்றிலாம் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். திருமுருகாற்றுப்படை, இதை எழுதியவர் நக்கீரர். அவர் தமிழ்ச்சங்க காலத்திலே மதுரையிலே எழுதிய அருமையான இந்த இலக்கியம். இதை எழுதுவதற்கான பின்புலம் என்ன, இதை நாம தெரிஞ்சு கொள்ளலாம் இன்றைக்கு. என்னன்னா, தருமி ஒரு பாடல் கொண்டு வருகிறார். ராஜாவுடைய சந்தேகத்தை தீர்த்து வைத்த பொருட்டு எழுதிய பாடல். அது சிவபெருமான் கொடுத்த அற்புதமான ஒரு ஓலையில இருக்கு. அதை கொண்டு வந்து அரசவையிலே காட்டுகிறார். ஆனால் அரசவை கவிஞராக இருக்கக்கூடிய நக்கீரர் என்ன சொல்றாரு? உன் பாட்டிலே பிழை இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. என்ன பிழைன்னு கேட்டா தெரியாது. ஏன்னா இவர் எழுதல, தருமி எழுதியது சங்கரன் சிவபெருமான். அதனால் அவருக்கு தான் தெரியும் என்ன பிழைன்னு. அப்போ கேட்கிறாங்க அரசவையில, என்ன குற்றம் உள்ளது, சொற்குற்றமா பொருள் குற்றமா அப்படின்னு கேட்கும் பொழுது, சொற்குற்றம் கிடையாது பொருள் குற்றம் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பாடலை நீ எழுதலை அப்படின்னு கண்டுபிடிச்சுடுறாரு நக்கீரர். ஏன்னா அவருக்கு தெரியும் தருமி அந்த பாடலை எழுதலை அப்படின்னு. அப்போ இதை எழுதியவர் யாருன்னு கேட்கும்பொழுது சிவபெருமான் அங்கே வந்து நிற்கிறார். அப்போ அவரு சொல்றாரு, நீ நெற்றிக்கண்ணை திறந்து காட்டினாலும் இந்த பாடலில் பிழை இருக்கிறது அப்படின்னு சொல்லிடுறாரு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேனு. சிவபெருமானுடைய பாடல்ல குற்றம் சொல்வது தவறல்லவா? சிவபெருமான் உலகத்துக்கே தலைவர் அல்லவா? அவர் எப்படி தவறு செய்திருக்க முடியும் பாட்டிலே? அதனால நெற்றிக்கண்ணை திறந்து காண்பிக்கும் பொழுது பொற்றாமரை குளத்திலே விழுந்து விடுகிறாராம் நக்கீரர். சிவனையே நிந்தித்தனால் அவருக்கு பாவம் வந்து விட்டது. அந்த பாவத்தை போக்குவதற்காக அவர் தவம் செய்கிறாராம் அந்த பொற்றாமரை குளத்திலே. அப்போ ஒவ்வொரு நாளும் தவம் செய்யும் பொழுது அவர் ஒரே நோக்கத்தோடு மனது எந்த சலனமும் இல்லாமல் செய்ய வேண்டிய தவம் அது, சிவனை குறித்து. அப்போ அவருக்கு ஒரு சின்ன சலனம் ஏற்பட்டு விடுகிறது. அது என்னன்னா, அவரு அந்த பொற்றாமரை குளத்திலே தவம் செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா? அப்போ அங்க ஒரு இலை வந்து விழுது அந்த நீரில். அது பாதி மீனாகவும் பாதி பறவையாகவும் இவருக்கு தோற்றம் கொடுக்கிறது. அது ஒரு மாயை.
இவர் அந்த ஒரு சலனத்தால அவருக்கு மனசு கலைஞ்சு போயிடுது தவத்திலிருந்து. அதனால அவர் அந்த தவம் கலைந்து விடுவதனால ஒரு பூதம் அவரை இழுத்து கொண்டு போய் விடுகிறதாம். அந்த பூதம் என்ன பண்ணுது, சிறையில போட்டு அடைச்சிடுது. அது அவரை மட்டும் பிடிக்கவில்லை, நக்கீரரை மட்டும். 999 பேர் அங்கே கட்டுண்டு இருக்கிறார்கள், அந்த பூதத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள். அவங்க எல்லாம் என்ன அழறாங்கன்னா, நக்கீரர் பெருமான் மாட்டிக்கொண்டு விட்டதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை. ஆனா என்ன சொல்றாங்க, ஐயா நீ மாட்டாம இருந்தாலாவது நாங்க இன்னும் கொஞ்ச நாள் உயிர் வாழ்ந்திருப்போம். இவன் என்ன ஒரு டிமாண்டு வச்சிருக்கான், இந்த பூதம் 1000 பேர் சேர்ந்தா ஒன்னா சேர்த்து விழுங்கிடுவேன் அப்படின்னு ஒரு டிமாண்டு வச்சிருக்கான். நாங்க எல்லாருமே இப்போ குண்டா சேர்ந்து சாக போறோம் இல்லையா, எங்களுக்கு ரொம்ப பயமா போயிடுச்சு ஐயா அப்படின்னு கதறாங்களாம். அப்போ இவர் மனசை ஒருமுகப்படுத்தி தியானம் செய்து கண்டுபிடிக்கிறாராம் நக்கீரர் பெருமான் என்னன்னு. திருமுருகாற்றுப்படை எழுதினால் நம்மளை எல்லாம் முருகர் வந்து காப்பாற்றி விடுவார் அப்படின்னு ஒரு மனது நிச்சயத்துக்கு வந்து விடுகிறது. அவர் என்ன பண்றாரு, ரொம்ப அழகு தமிழ்ல எழுதுறாரு முருகப்பெருமானை பற்றி திருமுருகாற்றுப்படை என்ற அற்புதமான இலக்கியத்தை. அதிலே முருகனுடைய 6 படை வீடுகளை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். அந்த தலத்துக்கு என்ன சிறப்பு, முருகப்பெருமானுடைய தத்துவம் என்ன, இது எல்லாவற்றையும் விரிவாக எடுத்துரைக்கிறார். இறுதியாக முருகப்பெருமானை வணங்கினால் ஏற்படக்கூடிய நமக்கு தவ பயன்களையும் அவர் அறுதியிட்டு காட்டுகிறார். இவ்வளவு செய்தாரே, முருகப்பெருமான் கைவிட்டு விடுவாரா என்ன? அவர் வந்து நிற்கிறார். அப்போ இவர் சொல்றாரு, நக்கீரர் பெருமான் எங்களையெல்லாம் நீங்க தான் காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமான் வேலெறிந்து அந்த பூதத்தை கொன்று விடுகிறாராம். இந்த பூதத்தினை அந்த நக்கீரர் தொட்டார் அல்லவா, அந்த பாவம் நீங்குவதற்காக எனக்கு இங்க ஒரு தீர்த்தம் உண்டாக்கணும் அப்படின்னு சொல்றாராம் நக்கீரர். அப்போ உண்டாக்குனது தான் காசி தீர்த்தம். திருப்பரங்குன்றத்திலே இந்த தீர்த்தம் இருக்கிறது. என்ன சிறப்புனா, ஏன்னா இப்போ முருகப்பெருமான் வந்து விட்டார், தரிசனம் கொடுத்து விட்டார், காப்பாற்றியும் விட்டார் 999 பேர் உட்பட நக்கீரர் பெருமானையும். இப்போ அதற்காக ரொம்பவும் சந்தோஷப்பட வேண்டும் அல்லவா? நாம காப்பாற்றப்பட்டதற்கு மட்டும் கிடையாது, முருகப்பெருமானுடைய திருமுருகாற்றுப்படை எழுதிய இலக்கியத்துக்காகவும் நாம் நக்கீரருக்கு நன்றி சொல்ல வேண்டும். சரி, இந்த ஆறுபடை வீடுகள் தான் என்ன? முதல்ல திருப்பரங்குன்றம், அடுத்தது திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை. இந்த அறுபடை வீடுகளை நாம பார்க்கறதுக்கு முன்னாடி யார் அழிக்கிறாரு முருகப்பெருமான்? சூரபத்மனை அல்லவா அழிக்கிறார். யார் இந்த சூரபத்மன்? அவ்வளோ பெரிய அசுரனா? அவன் என்னதான் அப்படி தவம் செஞ்சான்? எப்படி தவம் செஞ்சான்? யாருக்காக தவம் செஞ்சான்? எந்த கடவுள்கிட்ட இருந்து இவ்வளவு வரங்களை அவன் வாங்கி கொண்டு இத்தனை அட்டகாசங்கள் செய்கிறான், இவ்வளவு பராக்கிரமத்தோடு அவன் திரிகிறான்? இதையெல்லாம் நாம கண்டுபிடிக்கணும் இல்லையா?
காஷ்யபர் என்ற முனிவர். அவருக்கும் அரக்கியான மாயைக்கும் பிறந்தவர்கள் தான் இந்த சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகாசுரன், அஜமுகி என்ற ஒரு அரக்கி. கடைசியா ஒரு கடைக்குட்டி தங்கச்சி, அவளும் மிகப்பெரிய மாயை உருக்கொண்டவள். இத்தனை பேர் பிறக்கிறாங்க. இதுல சூரன் என்ன பண்றான்? ரொம்ப கடுமையான தவம் இருக்கிறான். அதாவது சிவபெருமான் வந்து நேரில நின்றாலொழிய என்னுடைய தவம் தீராது, அத்தனை ஒரு வைராக்கியம் அவனுக்கு மனசுல. அவரை பார்த்து நாம வரம் கேட்கணும். இதற்கு காரணமாக இருந்தவர் அசுரகுரு சுக்கிராச்சாரியர். அவர் தான் வந்து வழிகாட்டுறாரு. என்னன்னா, நீங்க சிவனை குறித்து ரொம்பவும் பிரம்மாண்டமாக ஒரு பெரிய யாகம் செய்யுங்க. அந்த யாகத்தோட முடிவுல என்ன பண்றான் சூரன்? தன்னுடைய தலையை வெட்டி போட போயிடுறான். வரணும் இங்க சிவபெருமான், வரலன்னா என்னுடைய தலையை நான் வெட்டி போட்டுடுவேன் அப்படின்னு டிமாண்ட் வைக்கிறான். அப்ப என்ன ஆச்சுது? சிவபெருமான் காட்சி கொடுக்குறார். அப்போ சிவபெருமான் கொடுக்குற வரம் தான் என்னன்னா, 108 யுகங்கள் நீ உயிர் வாழ வேண்டும். நல்லா கவனிச்சுக்கோங்க, 108 வருடங்கள் கிடையாது, 108 யுகங்கள். அது மட்டும் கிடையாது, 1008 அண்டங்களையும் நீ அரசாட்சி செய்யலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு ராயல்ட்டி கொடுத்துடுறாரு சிவபெருமான். இது போதுமே அரக்கர்களுக்கு, அடிச்சு துவம்சம் செஞ்சிடுவாங்க இல்லையா? இதுக்காகத்தானே இவ்வளவு அப்படியே தவம் செஞ்சான் அவன். கிடைச்சிட்ட உடனே அவனால கொட்டத்தை அடக்க முடியுமா? எவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்வான். ஆனா கடைசியா ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போயிடுறாரு சிவபெருமான், என்னுடைய சக்தி அன்றி உன்னை வெல்ல யாராலும் முடியாது அப்படின்னு. நல்லா வந்து இந்த வார்த்தையை நாம கவனிச்சுக்கணும். வெல்ல முடியாதுன்னு தான் சொல்றாரு, அவனை அழிக்க முடியும்னு சொல்லவே இல்லையே எந்த இடத்துலயும். சரி, இப்போ இவ்வளவு வரங்கள் வாங்கி விட்டான். அவன் என்ன பண்றான்? தேவர்களை எல்லாம் துன்புறுத்துகின்றான், அவர்களை எல்லாம் சிறையிலே அடைத்து விட்டான். இந்திரனையும் விட்டு வைக்கல, இந்திரலோகத்துக்கு போயிட்டு அவனையும் அடைச்சி வச்சு விடுறான். எல்லாரும் இப்போ அவனுடைய கட்டுப்பாட்டு கீழே தான் இருக்காங்க. அவன் தான் அத்தாரிட்டி எல்லா உலகத்துக்கும். ரொம்பவும் கொடுமை பண்றான். தேவர்களுக்கா தாங்க முடியல இவன் கொடுமையை. இவன் கொடுமை எப்போ தீரும்? எப்போதான் சிவபெருமானுடைய சக்தி வந்து இவனை அழிக்க முடியும், இவனை வெல்ல முடியுமா? ரொம்பவும் பயமா போயிட்டது எல்லாருக்கும். இன்னும் எத்தனை காலம் தான் இந்த கொடுமையை நாம சகிச்சுக்கிறது அப்படின்னு. அப்போ எல்லாரும் சேர்ந்து முறையிடுறாங்க சிவபெருமான் கிட்ட, கைலாசபதி நீங்க தான் காப்பாத்தணும், இவன் கொடுமை தாங்க முடியலையே, இந்திரன் கூட உள்ள போயிட்டான், சிறையில இருக்கான், நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் சொல்றாரு, சரிப்பா இதுக்கு மேலேயே நான் காலதாமதம் செய்ய மாட்டேன், என்னுடைய சக்தி புறப்படும், வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு ஒரு அபயக்கரம் கொடுக்கிறாரு சிவபெருமான். அப்பவே சொல்லிடுறாரு பாருங்க, யார் கையில வேல் இருக்கு? முருகப்பெருமான் கையில தானே இருக்கு. அதனால ஒரு அழகான நமக்கு ஒரு அஸ்திவாரம் கொடுக்கிறார், ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு. அப்ப என்ன ஆகுது, இவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகள் உண்டாகின்றன. இந்த தீப்பொறியை பார்த்து பார்வதி தேவிக்கே பயம் வந்துடுச்சான். ஏன்னா அவ்வளவு பயமுறுத்தக்கூடியதாகவும் அவ்வளவு வீரியமிக்கதாகவும் சக்தி மிக்கதாகவும் இருக்கின்றதாம் அந்த 6 தீப்பொறிகள். அவளே பயந்து ஓடிடுறாளாம், நம்மால நிக்க முடியாதப்பா இதுக்கு பக்கத்துல அப்படின்னு. சிவபெருமானுடைய பக்கத்துலயும் அந்த தீப்பொறிகள் பக்கத்துலயும் இந்த 6 தீப்பொறிகளையும் யார் சுமந்துக்கிட்டு போறாங்க? அக்னி பகவான் சுமந்து கொண்டு போகிறானாம். அவனாலேயே தாங்க முடியவில்லையாம். அப்பா இந்த சூடு நம்மால தாங்க முடியாது அப்படின்னு என்ன பண்றான், சரவண பொய்கையில விட்டுட்டு போயிடுறானாம். இந்த சரவண பொய்கையில விடுற இந்த 6 தீப்பொறிகள் 6 கமலங்களாக உருவெடுத்து 6 முகம் கொண்ட முருகப்பெருமான் உருவாகின்றார். எவ்வளவு அற்புதமான ஒரு முருகப்பெருமானுடைய தோற்றம். அவன் 6 முகங்களும் 12 கரங்களும் கொண்டு அற்புத திருவுருவாக திகழ்கின்றானாம். பார்வதி தேவியார் அணைத்து எடுக்கிறார்களாம். 6 கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானுக்கு பாலூட்டி சீராட்டி வளர்க்கிறார்களாம். இப்போ முருகப்பெருமான் பிறந்தாச்சுது. அவருடைய வேலை என்ன? சூரனை வதைக்க வேண்டும், தேவர்களை காக்க வேண்டும். இப்போ என்ன நடக்குது? 3 இடத்துல போர் புரியிறானா சூரபத்மன் முருகரோட. கடல்லையும் நிலத்திலையும் வானத்திலையும் 3 இடத்துலையும் போர் புரியறானா. இதுல கடல்ல வந்து அவன் போர் புரிந்த இடம்தான் திருப்பரங்குன்றம். நிலத்துல மன்னிக்கணும், கடல்ல போர் புரிந்த இடம் திருச்செந்தூர். ஆகாசத்துல வானத்துல அவன் போர் புரிந்த இடம் திருப்போரூர். இந்த 3 இடத்துலையும் அவன் போர் புரியும் பொழுது அவனுடைய ஆணவம், கண்மம், மாயை இந்த 3 அசுர சக்திகளை அழிக்கிறாராம் முருகப்பெருமான். ஆனா இந்த சூரபத்மனுக்கு என்னன்னா, முருகர் வந்து போரிடுறாரா, சிக்கல்ல வேல் வாங்கி திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் பண்றாரா முருகப்பெருமான். அப்ப இவனுக்கு ஒரு பயம் வந்துடுதான். அதுவும் இல்லாம முருகப்பெருமானை பார்த்து இவனுக்கே ஆசை வந்து விடுகிறதாம். சுத்தி சுத்தி வரானா 3 தடவை. இவ்வளவு அழகாக இருக்கிறாரே இந்த முருகப்பெருமான், எவ்வளவு அழகு, எவ்வளவு வீரியம், எவ்வளவு வைராக்கியம், எவ்வளவு செல்வாக்கு இருக்கிறது இந்த முருகப்பெருமானுக்கு அப்படின்னு சுத்தி சுத்தி வரானா. அப்போ கொஞ்ச நேரம் தயங்குறானா, இவரை நம்மால வெல்ல முடியுமா? நாம என்ன வரம் வாங்கியிருக்கோம்? சிவபெருமானுடைய சக்தி அன்றி வேறு ஒன்றாலும் உன்னை வெல்ல முடியாது அப்படின்னா அப்போ இவர் யாரு அப்படின்னு. இப்போ திருச்செந்தூர்ல சூரசம்ஹாரம் நடக்குது. என்ன பண்றாரு முருகப்பெருமான்? வேலை கொண்டு எரிகிறார். வேலை என்ன ஆகுது? 2 பிரிவா பிரிக்கிறாரு அவனை. ஒன்னு சேவலாகவும் இன்னொன்னு மயிலாகவும் மாறிவிடுகிறது. மயிலை வாகனமாக கொள்கிறார். சேவலை என்னவா பண்றாரு? கொடி மேல வச்சுக்கிறாரு. என்ன பண்றாரு முருகர்? அழிக்கவில்லை. ஆனால் அவனுக்கு ஒரு வரம், அவனுடைய அந்த அசுரத்தன்மையை மாற்றி அவனை மேலே கொடியாகவும் கீழே வாகனமாகவும் வைத்துக் கொள்கிறார் முருகப்பெருமான். இப்படி ஒரு அருமையான கதை உண்டு சூரசம்ஹாரத்திலே. இதிலே முதல் படைவீடை நாம பார்க்கலாம். திருப்பரங்குன்றம்.
இது மதுரைக்கு பக்கத்திலே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். இது திருமண வரம் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். முருகப்பெருமானுடைய முக்கிய ஸ்தலம், முதன்மை ஸ்தலம் இது. இதில் என்ன சிறப்பு இருக்க முடியும்? எல்லா இடத்துலையும் முருகப்பெருமான் நின்று கொண்டு தான் அருள் பாலிக்கிறார். ஆனால் இந்த கோவிலிலே அவர் அமர்ந்து கொண்ட திருக்கோலம். சிவபெருமானை இங்கே மலையாக வீற்றிருப்பதாக ஐதீகம். இங்கே அவர் தெய்வ யானையை மணந்து கொண்டார். ஏன்னா சூரனை அழிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றான் இந்திரன்? சிறையிலிருந்து வெளியே வரான். வந்து என்ன பண்றான்? தன்னுடைய மகள் தெய்வ யானையை மணமுடித்து கொடுக்கிறான். அந்த இடம், அந்த திருமணம் நிகழ்ந்த இடம் திருப்பரங்குன்றம். அப்போ பிரம்மாவால நிர்மாணிக்கப்பட்டது இந்த திருப்பரங்குன்றம் என்ற முதல் படை வீடு. நாம் அடுத்து பார்க்க போவது திருச்செந்தூர். இது தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இங்கே என்ன சிறப்பு? இதற்கு திருச்சீரலைவாய் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இங்கேதான் சூரனை அவர் வதம் செய்த இடம். நாம திருச்செந்தூர்ல சூரசம்ஹார பெருவிழா நடப்பதை பார்த்திருக்கலாம். இதுல இந்த 5 ஸ்தலங்களிலே மட்டுமே சூரசம்ஹாரம் நடைபெறும். திருத்தணி கிடையாது. ஏன்னா திருத்தணிகையில அவர் ரொம்பவும் அமைதியாக வீற்றிருக்கக்கூடிய ஸ்தலம். அங்கே எந்த போரும் அவர் புரிவது கிடையாது. முதல் படைவீடான திருப்பரங்குன்றத்திலே வருடத்திற்கு ஒரு தடவை தான் நடக்கும் சூரசம்ஹாரம். ஆனால் அந்த திருப்பரங்குன்றத்திலே 3 மாதங்கள் நடைபெறும். அது என்னன்னா, ஒன்று ஐப்பசி, இன்னொன்று தை மாதம், அடுத்தது மாசி மாதம். இந்த 3 மாதத்திலும் அங்கே சூரசம்ஹார பெருவிழா நடக்கிறது. திருச்செந்தூரையும் பார்த்து விட்டோம். அவன் சூரபத்மனை அழித்த இடம் முருகன். அடுத்தது நாம பார்க்க போவது பழனி. இதுல என்ன சிறப்பு? இதற்கு திரு ஆவினன்குடி என்ற சிறப்பு பெயர் உண்டு. பழனில என்ன ஒரு சிறப்புனா, அங்கே சித்தர்கள் வாழ்ந்த பூமி. போகமுனிவர் நவபாஷாணத்தை கொண்டு முருகர் சிலையை வடிவமைக்கிறார். இது எத்தனை பெரிய சிறப்பு! எங்கே கிடைக்கும் இந்த ஒரு அற்புதமான திருமேனி? அதற்காக அவர் பட்ட பாடுகள் தான் என்ன போகமுனிவர். ஏன்னா பாஷாணம் என்று சொன்னால் விஷம். அதை நாம் சுவாசித்தாலே நம்முடைய உயிர் நின்றுவிடும், உயிர் மூச்சு. இவர் என்ன பண்றாரு? தன்னுடைய மூச்சுக்காற்றை முதலில் கட்டி விடுகிறார். அதுக்கப்புறம் என்ன பண்றாரு? ஒவ்வொரு பாஷாணத்தையும் கொண்டு வராரு. நவ பாஷாணங்கள், 9 விதமான பாஷாணங்கள். ஒன்று கையில் பட்டாலே நம்முடைய உயிர் போய்விடும். இதில் 9 பாஷாணங்களை கட்ட வேண்டும். ஒன்று கையில் பட்டாலும் எரிந்து விடும் கை. இதுல 9ஐயும் அவர் சரியான விகிதத்தில் கலக்கிறார். அதை கொண்டு இவர் முருகனின் திருவுருவத்தை சமைக்கிறார். இந்த திருமேனிக்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த திருமேனியின் மீது படுகின்ற பாலோ அல்லது பஞ்சாமிர்தமோ எதுவும் நாம சாப்பிட்டா எந்த விதமான தொற்று நோய்களும் நமக்கு தீர்ந்துவிடும். எவ்வளவு அற்புதம், ஆரோக்கியம் தரக்கூடிய அற்புதமான திருமேனி அல்லவா பழனியில் இருக்கக்கூடிய சிலை. நாம் அடுத்தது பார்க்க போவது சுவாமி மலை, இது திருவேரகம் என்ற பெயரிலும் அழைக்கப்படும். இது தஞ்சாவூர் மாவட்டத்திலே இருக்கிறது. இதற்கு என்ன சிறப்பு இருக்க முடியும்? ஏன்னா பழனியில் என்ன பண்றாரு அவர் முருகப்பெருமான் தன்னுடைய தமையனாரோடு பிள்ளையாரோடு கோபித்து கொண்டு அவர் கோவனாண்டியாக காட்சி கொடுக்கிறார். ஏன்னா ஒரே ஒரு மாங்கனியை கொண்டு வருகிறார் நாரதர் கைலாசத்துக்கு. அப்போ சிவபெருமானும் பார்வதியும் அமர்ந்திருக்கிறார்கள். அவர் என்ன சொல்றாரு, நான் ஒரு கனியை கொண்டு வந்திருக்கிறேன் உங்களுடைய பிள்ளைகளுக்காக அப்படின்னு. இவரா வாங்கி வைத்துக் கொள்கிறார். ஆனா அதை ரெண்டா கட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு நாரதர். ரெண்டா கட் பண்ண அதனுடைய சக்தி போய்விடும் அப்படின்னு. இப்போ இருக்கிறது ஒரு மாம்பழம், ஆனால் இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். யாருக்கு கொடுக்க முடியும்? ரெண்டு பேருமே செல்லந்தானே, ஒன்று அப்பா செல்லம், இன்னொன்று அம்மா செல்லம் அல்லவா? யாருக்கு கொடுக்க முடியும்? அப்போ ஒரு யோசனை சொல்றாராம் நாரதர், யார் முதலில் உலகை வலம் வந்து விடுகிறீர்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழம் கொடுக்க முடியும் அப்படின்னு. பிள்ளையாரால நடக்க முடியுமா அவ்வளவு ஸ்பீடா? அவரு யோசனை பண்றாரு. முருகப்பெருமான் என்ன பண்றாரு, நம்ம கிட்ட தான் மயில் இருக்கு இல்லையா, சுத்தி வந்துடலாம், ஒரே சுத்தா சீக்கிரமா சுத்தி வந்துட்டு நாம ஞானப்பழத்தை வாங்கிடலாம் அப்படின்னு இவருக்கு ஒரு எண்ணம். ஆனா பிள்ளையார் பொறுமையா யோசிக்கிறாரு, அப்பா அம்மா தானே உலகம், அவரை மிஞ்சி உலகம் உண்டா? அதனால அப்பா அம்மாவை சுத்தி வந்து வாங்கிடுறாரு மாங்கனிய. பின்னாடி வராரு முருகப்பெருமான். அவருக்கா கோபம் வந்து விடுகிறது. மூத்த பிள்ளை தான் உங்களுக்கு செல்ல பிள்ளையா, நான் கிடையாதா? எனக்கு தேவையில்லை உங்களுடைய ஆடை ஆபரணங்கள் அணிமணிகள் எதுவும் தேவையில்லை அப்படின்னு எல்லாத்தையும் வீசி எறிஞ்சிட்டு கோவனாண்டியாக நின்ற இடம்தான் பழனிமலை. அடுத்தது நாம திருவேரகம் பார்த்தோம். இது சுவாமிமலை என்றும் இதை சொல்லுவார்கள். தன்னுடைய தகப்பனாருக்கே இவர் பிரணவ மந்திரத்தை உபதேசித்தருளிய தலம். சிவனுக்கே இவர் குருவாக விளங்குகிறார் சுப்பிரமணிய சுவாமி. ஏன்னா முதல்ல நாம கைலாசத்துக்கு போனாக்கா அங்க ஒரு காட்சி தென்படும். என்னன்னா பார்வதி தேவிக்கு ஒரு சந்தேகம் வந்ததாம். என்னன்னா ஓம் என்ற பிரணவ பொருளுடைய அர்த்தம் என்ன, இதை தாங்கள் எனக்கு உபதேசிக்க முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது சிவன் உபதேசிக்கும் பொழுது முருகர் என்ன பண்றாராம், பார்வதி தேவியினுடைய மடியில் அமர்ந்து கேட்டு விடுகிறாராம் இந்த பிரணவ பொருளை. என்னதான் இருந்தாலும் குற்றம் தானே, இதை குருமுகமாகத்தானே நாம உபதேசம் காண வேண்டும், ஒரு குரு சொல்ல சீடன் கேட்க வேண்டும் அமர்ந்து. இது திருட்டுத்தனமாக கேட்டதற்கு சமம். அதனால இவருக்கு ஒரு வருத்தம் உண்டாகி விட்டதா, நாம தவறாக கேட்டு விட்டோம் இதை அப்படின்னு. இந்த பாவம் தீருதல் பொருட்டு தான் அவர் என்ன பண்றார், முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திலே தவம் இருந்து சிவபெருமானை காண்கிறாராம் முருகப்பெருமான். இப்ப நாம கதைக்கு வரலாம். என்னன்னா சுவாமி மலையில காட்சி கொடுக்கிறார் முருகப்பெருமான் தகப்பனுக்கே உபதேசித்தம் அருளிய பிரணவ பொருளினுடைய அர்த்தம்.
இது ஒரு கதை சொல்வார்கள். அடுத்தது நாம பார்க்க போவது திருத்தணிகை. இங்கே மட்டும் முருகப்பெருமானுக்கு சூரசம்ஹார பெருவிழா நடத்துவது கிடையாது. இங்கே வள்ளியை அவர் மனம் முடிக்கிறார். நம்பிராஜனுடைய புதல்வியாக பிறந்தவள் வள்ளி. அவளுக்கு ஒரு ஆசை, முருகப்பெருமானை மணமுடிக்க வேண்டும் என்று அவள் தவம் இருக்கிறாளாம். அப்பொழுது அந்த தவம் பலிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. அப்போ இவர் வேடரா வராரு முருகப்பெருமான். வள்ளியை மணமுடித்த இடம் திருத்தணிகை. அவர் அமைதியாக அமர்ந்திருப்பாராம். தணிகை என்றால் பொறுமையாக அமர்ந்திருப்பது என்று அர்த்தம். அதனால திருத்தணிகை இங்கே சூரசம்ஹார பெருவிழா நடத்துவது கிடையாது. இறுதியாக நாம பார்க்க போவது ஆறாவது பழமுதிர்ச்சோலை. இது அழகர் மலையிலே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஸ்தலம். முருகன் அருள் பாலிக்கக்கூடிய முக்கிய தலம். இதுல என்ன ஒரு அவருக்கு பங்கு இருக்கிறது? ஔவையார் நமக்கு தெரியும், மூதாட்டி. தமிழிலே பல பாடல்களை அவர் இயற்றியிருக்கிறார் இலக்கியத்திலே. ரொம்பவும் பக்தி, ஞானம். அந்த அம்மையாருக்கு கொஞ்சம் கர்வம் வந்து விட்டதாம். என்னன்னா, ஞானத்துல நம்மளை மிஞ்ச யாரும் கிடையாது அப்படின்னு. அப்போ இவங்களுக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கணும் இல்லையா, ஒரு மெச்சூரிட்டி வரணும் இல்லையா இவங்களுக்கு. அதனால முருகப்பெருமான் வந்து அருள் கொடுத்த தலம், ஞானத்தை கொடுத்த தலம் இந்த பழமுதிர்ச்சோலை. இவர் ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவனாக வருகிறாராம். அப்போ ஔவையார் பிராட்டி அமைதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறாராம் ஒரு கல்லின் மீது. இவர் கேட்கிறாரு, ஏன் பாட்டி உனக்கு பசிக்கலையா? நான் இப்போ பழம் சாப்பிட போறேன் இந்த நாவல் மரத்துல இருந்து, உங்களுக்கு வேணுமானா சொல்லுங்க நானும் கொடுக்குறேன் அப்படின்னு. இவங்களுக்கு பசி கிடையாது. ஆனாலும் என்ன சொல்றாங்க, சரிப்பா உன்னுடைய ஆசைப்படியே நடக்கட்டும், நீ குடு அப்படின்னு சொல்றாங்களாம் ஔவையார். அப்போ என்ன பண்றாரு, பாட்டி உனக்கு சுட்ட பழம் வேண்டுமா இல்லை சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்கும் பொழுது, சரி எனக்கு சுடாத பழம் தான் கூட அப்படின்னு இவரா உழுக்கிறாரு. மேல இருந்து மரத்துக்கு மேல கிளையில இருந்து கீழே விழுது. எப்படியும் மண் பட்டு இருக்கும் அல்லவா? அப்போ ஔவையார் என்ன பண்றாங்க, அதை ஊதி சாப்பிடும் பொழுது கேட்கிறாராம் அந்த ஆடு மேய்த்து கொண்டிருப்பதாக வந்து கொண்டிருந்த சிறுவன், அந்த ரூபத்துல இருந்த முருகப்பெருமான், என்ன பாட்டி நீ தானே சொன்ன சுடாத பழம் வேண்டும்னு சொல்லி, இப்ப ஏன் சுடுதா கையை ஏன் இப்படி ஊதற அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்களுக்கு புரிஞ்சு போச்சுது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்ற ஞானம் வந்து விட்டது. என்னதான் நமக்கு அறிவு இருந்தாலும் நமக்கு இறையருள் கிட்டாவிடன் எப்படி ஞானம் வந்து பழுக்க முடியும்? நமக்கு மெச்சூரிட்டி வேணும்னா என்ன வேணும்? இறையருள் வேண்டும் அல்லவா? அது கனிவதற்கு அதை நமக்கு சுட்டி காட்டியது யார்? முருகப்பெருமான் அல்லவா? இந்த ஆறாவது படை வீட்டிலே அந்த அற்புதத்தை நிகழ்த்துகிறார் முருகப்பெருமான். ஔவையார் பிராட்டிக்கு அவர் அருள் கொடுக்கிறார் இந்த அற்புதமான ஸ்தலத்திலே. இது ஆறு படை வீடுகளினுடைய சிறப்பு. இந்த அனைத்து தலங்களிலும் பிரம்மா ஒன்றை உண்டாக்கியதாக உண்டு இந்த ஆறு படை வீடுகள்ல, அல்லது இயற்கையாக அமைந்திருக்கும். ஆனால் சுயம்புவாக அமைந்திருக்கக்கூடிய ஒரே ஸ்தலம் வில்வாரணி. அது திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு பக்கத்திலே இருக்கிறது. இங்கே அவர் சுயம்பு வடிவம்.
பாம்பு ரூபத்தில் அவர் அமர்ந்திருக்கிறார், தன்னுடைய தந்தையான சிவபெருமானை வணங்கியபடி. இங்கே நட்சத்திர கோவில் என்று இதற்கு பெயர். ஏன் இந்த பெயர் வந்தது? 27 நட்சத்திரங்களுக்கும் பரிகார ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குவதால் இந்த வில்வாரணி கோவிலுக்கு சிறப்பு உண்டு. நமக்கு புரிந்துவிட்டதல்லவா இப்பொழுது முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளும் அதனுடைய சிறப்புகளும். நாமும் முருகப்பெருமானுடைய திருவடிகளை வணங்கி நம்முடைய கோரிக்கைகளை வைப்போமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.